அம்பாளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டாகும். நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயங்களும் கைக்கூடி வந்து இந்த மண்ணும் மக்களும் நல்லா இருக்கணும். அதுக்கான எல்லா வேலைகளும் நீங்கள் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
ஆம், இன்று ஒரு எமது வாழ்க்கையிலே இன்று ஒரு மிகவும் ஒரு அற்புதமான நாள். அதாவது வந்து எங்களுடைய பிரம்ம மலை சித்தர் அவர்கள் கடந்த ஒரு வருடமாக என்னை தொடர்பு கொண்டு அவருடன் நான் மிகவும் நெருக்கமாக இருந்து வருகின்றேன். அந்த வகையில் பல அற்புதங்களை இன்று தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள மக்களுக்கு பல அற்புதங்களை இன்று மாற்றி கொடுத்திருக்கின்றார். அதே போன்று நிறைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார். அதே போன்று பல தீர்க்கப்படாத வியாதிகளை குணப்படுத்தியிருக்கின்றார். அந்த வகையில் இன்று அவர் எங்களுடைய இலங்கை திருநாட்டுக்கு வந்து இன்று இந்த சந்திப்பை ஏற்படுத்தியதற்கு மிகவும் நன்றியுடையதாக இருக்கின்றோம். என்றால் எங்களுடைய நான் மட்டுமல்ல, எங்களுடைய மக்களுக்கும் இது ஒரு ஒளி பிறக்கின்ற எதிர்காலமாக இது அமையப்போகின்றது என்பது உண்மையான விடயம். அந்த வகையில் நாங்கள் பல திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக யுத்தத்திலே பாதித்திருந்த மக்கள் பல மன உளைச்சல்களுக்கும் பல பாதிப்புகளுக்கும் உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய குறிப்பாக சித்த வைத்தியம், அதே போன்று அவர்களின் மனநிலைகளை குணப்படுத்துதல் போன்ற பல விடயங்களை இங்கு செய்வதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தொப்பிக்கல் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்திலே சித்தர் அவர்கள் வருகை தந்து அங்கொரு பீடம் அமைப்பதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருக்கின்றார். அதாவது பாராகி அம்மனுடைய ஆலயமும் அமைத்து அங்கு ஒரு பீடமும் அமைத்து மக்களுக்கு சேவைகள் ஆற்றுவதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருக்கின்றார். இதை இதை நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடமும் கதைத்து அதற்கான அனுமதிகளை பெற்றிருக்கின்றோம். இதனூடாக நான் நினைக்கின்றேன், இங்கே இங்கு வாழ்கின்ற இலங்கை மக்களும் எங்களுடைய சித்தரூடாக பாரிய நன்மைகளை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதாவது சித்தரை பற்றி கூறுவதாக இருந்தால், நீங்கள் பிரம்ம மலை சித்தர் என்று ஊடகங்களை பார்த்தால், அதாவது சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற ஊடகங்களை பார்த்தால் அவருடைய அற்புதங்களும் அவருடைய செயற்பாடுகளும் உங்களுக்கு வெளிப்படையாக தெரிய வரும். அந்த வகையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார். அதே போன்று இங்கு எதிர்காலத்திலே பல பிரச்சனைகளை மக்கள் எதிர்நோக்கியிருக்கின்றார்கள். பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், கல்வி பிரச்சனையாக இருக்கலாம், பல வியாதிகள், குணப்படுத்த முடியாத வியாதிகள். பிரதானமாக சித்தருடைய நோக்கம் சித்த வைத்தியத்தினூடாக மக்களுக்கு இலவசமாக சேவையாற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கின்றது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் தற்பொழுது இலங்கை திருநாட்டுக்கு வந்து இங்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து தற்பொழுது அந்த அனுமதியை எடுத்து இந்த பீடம் அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். வருகிற தை மாதம் இந்த பீடத்தை ஆரம்பிப்பதற்கு சித்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, பல மக்கள் என்று மூட நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களும் இருக்கின்றார்கள். பல மூட நம்பிக்கைகளை நம்பி ஏமாந்த மக்களும் இருக்கின்றார்கள். அதுபோன்ற எதுவித மூட நம்பிக்கைகளை எல்லாம் இல்லாமல் செய்து ஒரு வெளிப்படையான தன்மையுடன் கடமையாற்றுவதற்காகத்தான் சித்தரை நாங்கள் தற்பொழுது அழைத்திருக்கின்றோம். எங்களுடைய அழைப்பின் பேரில் தான் இன்று சித்தர் வந்து இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் உண்மையிலே நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். என்றால் ஆன்மீகத்துறை என்பது ஒரு முக்கியமான துறையாக இருக்கின்றது. அது குறிப்பாக தமிழர்கள் மத்தியிலே ஆன்மீகம் என்பது ஒரு பிணைக்கப்பட்ட ஒரு விடயம். அந்த ஆன்மீகத்தின் ஊடாக மக்களுக்கு ஆற்றக்கூடிய சேவைகளை இங்கு செய்து பல குறைபாடுகள் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் தற்பொழுது வந்திருக்கிறார். குறிப்பாக கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், பல மக்கள் இந்தியாவுக்கு சென்று சித்தர்களை சந்தித்து பல பிரார்த்தனைகளை செய்து குணமடைந்து வந்திருக்கின்றார்கள். இது எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்பு வசதி வரப்போவதில்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சித்தரை வரவழைத்தோம். ஏனென்றால் எங்களது பிரதேசத்தில் வந்து இருந்து சேவையாற்றும்படி கேட்டிருந்தோம். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இன்று சித்தர் வருகை தந்து எங்களுக்கு பல அற்புதங்களை மக்களுக்கு நிகழ்த்துவதற்கு திட்டப்பட்டிருக்கின்றார். அதே போன்று பல விடயங்கள் நான் சித்தருடன் கடந்த ஒரு வருடமாக நான் பழகி வருகின்றேன், நெருக்கமாக இருக்கின்றேன். அந்த வகையில் சித்தர் ஆற்றிய பல அற்புதங்கள் குறிப்பாக எனக்கும் நடந்திருக்கின்றது. ஆகவே அதை அதில் உள்ள மன ஆறுதல் என்பதை நான் சித்தரிடம் சந்தித்த பிற்பாடு தான் உண்மையிலே உணர்ந்து கொண்டேன் என்று அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க பல சம்பவங்கள். அதுபோன்று இன்னும் சித்தர் இன்னும் பெரிதாக மக்களுக்கு இங்கு அறிமுகமாகவில்லை. இருந்தாலும் எனது வீட்டுக்கு அவர் வருகை தருகின்ற பொழுது பல மக்கள் வந்து அவரை சந்தித்து பல அவர்களுடைய பிரச்சனைகள் தற்பொழுது தீர்ந்திருக்கின்றது. அந்த வகையிலே சித்தரை உண்மையில் நாங்கள் அவருடைய அந்த ஆன்மீக சக்தி, அவருடைய அறிவு, அந்த ஞானம் போன்ற விடயங்களை நாங்கள் பயன்படுத்தி சிறந்த பலனை நாங்கள் பெற வேண்டும் என்பதை எங்களுடைய மக்களிடத்தில் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது உலகம் உள்ள உல உலகத்திலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம், தமிழ்நாடு மக்களாக இருக்கலாம், சரி இந்தியாவில் இருக்கின்ற மக்களாக இருக்கலாம், எங்களுடைய அமைக்கப் போகின்ற பீடத்துக்கு வருகை தந்து சித்தரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மிக விரைவில் நாங்கள் அந்த வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவோம். அதை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள். என்றால் நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கை. நம்பிக்கை வைக்கின்ற பொழுது சித்தரின் அருளாசி எங்களுக்கு வேண்டிய அளவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதன் அதன் உதாரணமாகத்தான் நான் தற்பொழுது சித்தரை எங்களுடைய இல்லத்துக்கு வருகை தந்து இன்று அவருடன் உரையாடி இன்று ஒரு மகிழ்வான செய்தியை உங்களுக்கு இதனூடாக தெரியப்படுத்துகின்றோம். அதே போன்று பல மக்களிடத்திலிருந்தும் வரவேற்புகள் தற்பொழுது கிடைத்திருக்கின்றது. அதாவது சித்தருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதற்காக அந்த வாய்ப்புகள் தற்பொழுது நாங்கள் பீடம் அமைத்த பிற்பாடு உங்கள் காலடிக்கு அது தேடி வரும். நீங்கள் வந்து அங்கு ஆலய தரிசனம் பெற்று சித்தரின் ஆசீர்வாதத்தை பெற்று சரி உங்களோட வியாதிகளுக்கும் சிறந்த வைத்திய முறைகள் இன்று சித்தரிடத்தில் இருக்கின்றது. அது என்ன வருத்தமாக இருந்தாலும் சுகப்படுத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் எங்களுடைய சித்தரிடத்திலே இருக்கின்றது. அவற்றையெல்லாம் நீங்கள் பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதையும் உங்களிடம் கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சித்தருக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.